மக்கள் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு அடையாள பிரச்சனை. இளைஞர்கள், இளைஞர் யுவதிகள், ஆசிரியர்கள், பல்வேறு துறையில இருக்க முக்கியஸ்தர்கள் நிறைய பேர் வந்து கடந்த நவம்பர் மாசம் ஒரு பெரும் அரசியல் மாற்றம் வரணும்னு நினைச்சுக்கிட்டு, பெரும் அரசியல் மாற்றம் வரணும்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க? ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டாந்தாங்க. பிரச்சனை இல்லை, இது ஜனநாயகம். இது ஜனநாயகமா இருக்கும் போது யார் வேணாலும் யாருக்கும் வாக்களிக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், நீங்க உணர்ச்சி வசப்படாம இருந்தா எல்லாரும் கேட்பாங்க. நான் பேச வந்தது, நீங்க கத்த வந்ததை யாரும் கேட்க வேணாம், பேச வந்ததை கேட்டிருக்காங்க. கொஞ்சம் பேச பாருங்க. நான் உங்க எல்லார்கிட்டையும் தெளிவா எடுத்து சொல்றேன். மக்கள் நீ இல்ல என்னன்னா, நான் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா எடுத்து சொல்றேன். இங்க வந்தது ஒரு நபர் வந்து கூட்டத்தை குழப்பி விட்டு நான் கோச்சிக்கிட்டு போறதுக்காண்டி இல்ல. இங்க வந்திருக்கிறது நீங்க எல்லாருமே இருக்கீங்க. அப்படி இருக்கும் போது நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க.